ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஆறாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் ரெண்டாவது பாடம் பார்த்திங்கன்னா முழுக்கள். அதில் முழுக்களின் முன்னி மற்றும் தொடரினா என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் எடுத்துக்காட்டு சமெல்லாம் நம்ம பார்க்கலாம். பாருங்கள், முழுக்களின் முன்னி மற்றும் தொடரி. ஒரு எண்ணின் முன்னியானது அவ்வெண்ணை விட ஒன்று குறைவு. ஒன்று குறைய எதுனா நம்பர் கொடுத்தாங்கன்னா அதில் ஒன்று நீங்கள் கழிச்சிடணும். அப்போ பாருங்கள், எடுத்துக்காட்டாக என்ன கொடுத்துக்கிறாங்க, கழித்தல் மூணின் முன்னி. அப்போ கழித்தல் மூணில் நம்ம ஒன்று கழிக்கணும். அப்போ பாருங்கள், கழித்தல் மூணுலேருந்து ஒன்று கழிக்கணும்னா கூட்டல் ஒன்று கழிக்கணும். இந்த குறி வந்து இது ஃபார்முலாவோட குறி. முன்னினா கழிக்கணும் தானே, அதனால கழித்தல் ஒன்று. அப்போ பாருங்கள், இந்த கழித்தல் கழித்தல்னா கூட்டல் மாறிடும். அப்போது மூணு ஒன்று கூட்டினீங்கன்னா நாலு. இந்த குறி கழித்தல் குறி அப்படியே வரும். அதுக்கப்புறம் பாருங்கள், ஒரு எண்ணின் தொடரி அவ்வெண்ணை விட ஒன்று அதிகம். எதுனா எண்ணு குத்தாங்கன்னா அது கூட ஒன்று நீங்கள் கூட்டிடணும். அதே பாருங்கள், எடுத்துக்காட்டு கழித்தல் அஞ்சின் தொடரி. அப்போ இது கூட ஒன்று கூட்டணும். கூட்டினீங்கன்னா பாருங்கள், இந்த கழித்தல் கூட்டல்னா கழித்தலுன்னு வரும். பெரிய எண்ணோட நம்பர் குறி என்ன இருக்குது, கழித்தலுன்னு இருக்குது. அப்போ நம்ம கழிச்சிடணும். கழித்தலும் கூட்டல் கூட்டினீங்கன்னா கழித்தலுன்னு வரும். அப்போ நம்ம கழிச்சிடணும். பெரிய எண்ணோட குறி என்ன இருக்கோ அது அப்படியே போடணும். அப்போ அஞ்சில் நாலு போச்சுன்னா எவ்வளோ, அஞ்சில் ஒன்று போச்சுன்னா எவ்வளோ, நாலு. அப்போ கழித்தல் நாலுன்னு ஆன்சர் வரும். அப்போ பாருங்கள், ஒவ்வொரு மிகை முழுவும் ஒவ்வொரு குறை முழுவை விட பெரியதாகும். இது குறை எண், இது மிகை எண். அப்போது இதை விட இதுதான் பெருசு, மிகை எண்கள் தான் பெருசாக வரும்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், பூஜ்ஜியமின் முன்னி பார்த்தீங்கன்னா கழித்தல் ஒன்று. பூஜ்ஜியத்துலேருந்து ஒன்று கழிச்சிங்கன்னா என்ன வரும், கழித்தல் ஒன்று. அதே பூஜ்ஜியமின் தொடரி பார்த்தீங்கன்னா கூட்டல் ஒன்றுன்னு வரும். பூஜ்ஜியத்தோட ஒன்று கூட்டினீங்கன்னா ஒன்று வரும். அதே பூஜ்ஜியமானது ஒவ்வொரு மிகை முழுவை விட குறைவானதாகும். பூஜ்ஜியம் பார்த்தீங்கன்னா கூ கூட்டல் வருதுங்கள, இதை விட இது பூஜ்ஜியம் குறைவு. அதே பூஜ்ஜியமானது ஒவ்வொரு குறை முழுவை விட பெரியதாகும். அப்போ கழித்தலில் வந்துச்சுன்னா நம்பர்ஸுங்க அதை விட பூஜ்ஜியம் அதிகம். அதே கூட்டலில் நம்பர் வந்துச்சுன்னா அதை விட நீங்கள் ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா பூஜ்ஜியம் வந்து ரொம்ப சின்ன நம்பருன்னு சொல்கிறாங்க. அப்போ பாருங்கள், எடுத்துக்காட்டு அஞ்சு கொஷின் என்ன கொடுத்துக்கிறாங்க, ஒரு எண்கோட்டில் பூஜ்ஜியம் மற்றும் கழித்தல் எட்டு ஆகிய எண்களின் முன்னி மற்றும் தொடரினை காண்கன்னு கேட்டுக்கிறாங்க. அப்போ பூஜ்ஜியத்தோட கூட்டணும் கழிக்கணும். அதே மாதிரி இதிலும் கழித்தலில் முன்னி தொடரி. அப்போ ஒரு ஒரு அலகுகள் நகரும் முன்னாடி பின்னாடி. அப்போ நம்ம ஃபஸ்ட்டு எண்கோட்டில் தானே குறிக்க சொல்லிக்கிறாங்க. அப்போ எண்கோட்டில் என்ன பண்ணுவோமோ அது ஃபஸ்ட்டு நம்ம எழுதலாம். அப்போ பாருங்கள், கொடுக்கப்பட்ட எண்களை எண்கோட்டில் கோட்டின் மீது குறித்து அவற்றின் முன்னும் பின்னும் ஒரு அலகு நகர்வதால் அந்த எண்ணின் அந்த எண்களின் முன்னி மற்றும் தொடரினை பெறலாம். ஃபஸ்ட்டு அப்போ நம்ம இந்த ரெண்டு நம்பர் குறிக்கணும், பூஜ்ஜியமும் கழித்தல் எட்டு. அப்போ பூஜ்ஜியம் பாருங்கள் இங்கே இருக்குதுங்களா, அப்போ இது குறிக்கணும். அதே கழித்தல் எட்டு இங்கே இருக்குதுங்களா, இது குறிக்கணும். அப்போ பாருங்கள், இது முன்னி தொடரினா ஒன்று கூட்டுனா ஒன்று கழிக்கணும். அப்போது கூட்டணும்னா வலது பக்கம் போகணும், கழிக்கணும்னா இடது பக்கம் ஒரு இது நகரம். அதே இதுக்கு பார்த்தீங்கன்னா இது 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 வந்து தொடரி, இது முன்னி. அதே பூஜ்ஜியத்துக்கு இது தொடரி, இது முன்னி. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். எண்கோட்டில் தானே குறிக்குன்னு சொல்லியிருக்காங்க, அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர்.